Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அசைவ பிரியர்களுக்கு ரொம்ப பிடித்ததுன்னு சொன்னால் மீன் குழம்பு தான். அதுவும் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப சூப்பரான அயிலை மீன் குழம்பும் கூடவே அயிலை மீன் ஃப்ரையும் தான் பண்ண போகிறோம். ஒரு தடவை இந்த மீன் குழம்பு இந்த மாதிரி முழுசாக மீன் போட்டு செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் மீனில் உள்ள அந்த துண்டுகளை குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நேற்று இந்த மாதிரி நான் முழு மீனை போட்டு குழம்பு வச்சு கொடுத்தப்போ அதை பார்த்தோன்னே ஆசைப்பட்டு ஃபுல் மீனுமே சாப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் யார் மீன் துண்டுகளை சாப்பிட மாட்டாங்களோ அவங்க இனிமேல் இந்த மாதிரியே மீன் குழம்பு செய்யுன்னு சொல்லி கேட்பாங்க. வாங்க மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு அயிலை மீன் வாங்கியிருக்கிறேன். அதில் அரை கிலோவுக்கு மீன் வந்து அந்த மேலே தலை பகுதி மட்டும் க்ளீன் பண்ணி வாங்கிக்கிட்டேன். குடல் பகுதியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மீனை நல்லா உப்பு எலுமிச்சை ப காஞ்ச எலுமிச்சைப்பழ தோல் போட்டு நல்லா தேய்ச்சி அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணுறலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் வெறும் கலருக்காக தான் சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை கிலோ மீனுக்குள்ள பக்குவம் தான் நான் சொல்லிகிட்ருக்குறேங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கூடவே குக்கிங் ஆயில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மசாலாவை முதல்ல ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கலாம். எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா மசாலா மீனில் ஒட்டாது, சீக்கிரம் உதிர்ந்துடும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தே தண்ணி சேர்க்கும்போது நமக்கு அந்த பக்குவம் கரெக்டாக வரும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ மசாலாவை நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் மீன் வந்து நல்லா மசாலா ஒட்டி நமக்கு சூப்பராக பொரிக்கும்போது உதிராமல் வரும். இப்போ மீதி இருந்த அந்த அரை கிலோ மீனில் தலைப்பகுதியை மட்டும் விட்டுட்டு நடுப்பகுதியும் வால் பகுதியும் தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இடையில அந்த ஹோல்ஸில் எல்லாம் மசாலாவை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மசாலாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
நீங்கள் இதே மெத்தடில் ஃப்ரை பண்ணி பாருங்கள். மசாலா உதிரவும் செய்யாது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த உப்பு காரம் எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸில் எல்லாம் மசாலாவை சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது மசாலாவில் மீன் வந்து நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் இப்போ நல்லா பொரிக்கும் போது அந்த காரம் உப்பெல்லாம் கலந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சிடலாம். குழம்பு செய்கிறதுக்காக ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற போட்டிருக்கிறேன். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு மசாலா வறுத்துடலாம். மண் சட்டியில் மசாலா வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மீன் குழம்பு வாசம் வராது, பூண்டு குழம்பு மணம்தான் வரும். அதனால் பூண்டு அதிகமாக சேர்க்காதீங்க. அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மண் சட்டியில் மசாலா வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் பண்ணணும், ஏன்னா சீக்கிரம் தீஞ்சு போயிடும். கலருக்காக நான் ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறேன். கூடவே மல்லித்தூள் மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் நான் எப்போ சொல்கிற மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி இப்போ வ வறுத்து விட்டிங்கனாலே போதும். கூடவே நல்லா ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்னதாக சின்ன தேங்காய் தான் திருவிட்டு அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா தேங்காய் எல்லாம் சேர்ந்து ஒரு மூணு நிமிஷம் வதக்கி வறுத்து விடுங்க. நல்லா மணம் வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எப்போவுமே மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் த கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கலந்து நம்ம குழம்புக்கு வதக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி இந்த மாதிரி வரட்டும்.
மண் சட்டியில் நம்ம வதக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ புளியோட பச்சை வாசம் போக நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் வறுத்து வச்சோம் இல்லையா, அதை அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். புளி நல்லா கொதித்து வந்துருச்சு. நான் மிக்சி ஜாரில் மசாலாவை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியும் விட்டு கரைச்சி மசாலாவை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். மீன் குழம்புக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிட்றவங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த அளவு கரெக்டாக இருக்கும். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்போவுமே கொ மீன் குழம்புக்கு வந்து மீன் குழம்புல ஒரு பிஞ்ச் அளவு உப்பு ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ மீன் போடும்போது நமக்கு அந்த உப்பு வந்து கரெக்டாக வரும். உப்பு சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து மல்லித்தழைகளை கையால் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். நறுக்கி சேர்க்குறத விட இந்த மல்லி இலையை நம்ம கையால் பிச்சு போட்டு சேர்க்கும்போது அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். மசாலா இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச மீன் துண்டு மீன்களை சேர்த்துடலாம். தலைப்பகுதி நாலு தலைப்பகுதி இருந்துச்சு. மீன் வந்து முழு மீனாக மூணு மீன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மீன் சேர்த்துட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு பவுலில் எடுத்து முன்னாடி வச்சுட்டு சாப்பாடு வைங்களேன், அந்த மீனை பார்த்த உடனே சூப்பராக இருக்குமே அப்படின்னு எடுத்து சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் நேற்று அதுதாங்க நடந்துச்சு. எப்போவுமே மீன் குழம்புல பிள்ளைங்க வந்து அந்த மீன் துண்டுகளை எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் நேற்று இந்த மீனை பார்த்த உடனே ஆளுக்கு ஒரு மீனாக எடுத்து வச்சு சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம மேலாப்பில் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து மூடி வச்சிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மீன் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆச்சு நான் ஊற வச்சு. இப்போ மீனை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் சூடாகும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் வந்து நீங்கள் மீன் பொரிக்கும்போது மீடியமான ஹீட்டில் இருக்கணும். அதிகமான ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா மேலே வந்து நான் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வெந்திருக்கவே செய்யாது, அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மீன் பொரிக்கிறது கூட கொஞ்சம் பக்குவமாக செய்துக்கணும். அதே சமயத்தில் என்ன மாதிரி இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் வச்சிங்கன்னா அந்த பாத்திரம் வந்து சரிஞ்சிராத அளவுக்கு கவனமாக பண்ணிக்கோங்க. எப்போவுமே கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு நம்ம அதில் ஃப்ரை பண்ணுறது நல்லது. சூப்பராக மொறு மொறுன்னு அயில மீன் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சுங்க.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மேலே மசாலா எந்த அளவுக்கு ஒட்டி இருக்குது. எண்ணெயில் மசாலா உதிர்ந்து போகவும் இல்லை. இன்னொன்று, நம்ம ஃப்ரை பண்ணுற இதில் வந்து நம்ம நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டாலும் சட்டியில் அடி பிடிக்க ஆரம்பிக்குங்க, அப்படியே போய் ஒட்டிக்கும். அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே வந்து கம்மியாக தான் ஃப்ரை பண்ணுறப்ப சேர்க்கணும். மீதி இருக்கிற மீனையும் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ சூப்பராக சாப்பாட்டுக்கு மீன் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.